இன்னும் ஹைட் அதிகமாக ஒரு 30 மீட்டர் வரைக்கும் ஹைட்டில் வந்து போகிற மாதிரியான அட்டாச்மெண்ட் வந்து உங்களால் பொருத்த முடியும். இன்னும் எனக்கு நிறைய கேள்விகள்லாம் வந்து எழும்புச்சு, இந்த வண்டியை இந்த அட்டாச்மெண்ட் வந்து எங்கே பொருத்த முடியும், அதே மாதிரி இதோட சேஃப்டி எப்படி இருக்கும், அது வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகும், இந்த மாதிரியான எல்லா தகவலுமே வந்து உங்களுக்கு ஒரு முழு வீடியோ வந்து மேக் பண்ணால் தான் வந்து என்னால் சொல்ல முடியும். டே கேமரா திருப்பு. ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ashok leyland bada dost வண்டியை பற்றி பார்க்க போகிறது கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். என்னென்னா, இது வரைக்கும் நம்ம வந்து அசோக் லேலாண்டில் இருக்கக்கூடிய எல்லா வண்டிகளையும் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஷோரூமுக்கு விசிட் பண்ணி அது என்ன காஸ்ட் வருது, இந்த மாதிரியான தகவலை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பட் அசோக் லேலாண்டில் இப்படி ஒரு அட்டாச்மெண்ட் வந்து பொருத்த முடியுமா, படா தோஸ்தில் இப்படி ஒரு அட்டாச்மெண்ட் பொருத்த முடியுமா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து இந்த பவுமா எக்ஸ்போவில் வந்து நான் பார்த்தேன். அதை தான் உங்களுக்கு நான் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 6.2 டன்ஸ்க்கான ஒரு GVW இருக்கக்கூடிய ஒரு வண்டி வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்டாச்மெண்ட் பொருத்தியிருக்காங்க. இந்த இடத்துல என்னடா இது, நம்ம வந்து ஒரு கிரேன்லையோ இல்லைன்னா வந்து ஒரு ஜேசிபியில் வரக்கூடிய ஒரு பெரிய கிரேனில் வரக்கூடிய ஸ்டெபிளைசர் மாதிரி பின்னாடி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டிக்கு வந்து இந்த அட்டாச்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்டெபிளைசர் வந்து தேவை. ஏன் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு MAN BUCKET வந்து ஆக்சுவலாக வந்து பொருத்தியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த அட்டாச்மெண்ட்டு. இப்போ நார்மலாக வந்து நிறையா பெயிண்டிங் கான்ட்ராக்டர்ஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர்ஸாக இருக்கலாம், இல்லைனா ஸ்ட்ரீட் லைட் லேம்ப்ஸ் எல்லாம் வந்து சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு கான்ட்ராக்டர்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி எந்த கான்ட்ராக்டராக இருந்தாலும் ஒரு ஹைட்டில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு கிரேனில் முன்னாடி மேன் பக்கெட்டை மாட்டி அந்த கிரேனை லிஃப்ட் பண்ணி அதில் போய் வந்து பெயிண்டிங் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இன்க்ளைண்டாக மேலே ஏறும், இன்க்ளைண்டாக கீழே இறங்குமே தவிர்த்து அதில் ஒரு சின்ன சின்ன டீவியேஷன்ஸ், அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இப்போ Century Crane Engineers Private Limited அப்படின்ற கம்பெனி இந்த மாதிரியான ஒரு சொல்யூஷனை வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஒரு ஃப்ளாட் பெட் மாதிரி இருக்குது. 4 ஸ்டெபிளைசர் வந்து 4 சைடும் வந்து வந்துடுது. இதில் வந்து இந்த அட்டாச்மெண்ட் நீங்கள் பொருத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது கேபின் வித் சேசிஸ் வந்து உங்ககிட்ட ஒரு வண்டி வந்து இருக்கணும். அதுவும் நார்மலான கேபின் வித் சேசிஸ் இல்லாமல் ஷோரூம்லேருந்து வாங்கும்போது கியர் பாக்ஸ்லேயே வந்து உங்களுக்கு பிடிஓ ஷாஃப்ட் வந்து இருக்க மாதிரி ஒரு கியர் பாக்ஸோட வரக்கூடிய கேபின் வித் சேசிஸ் வண்டி வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அதை வாங்கினீங்க அப்படின்னா டேரெக்டாக இங்கே இருக்கக்கூடிய ஹைட்ராலிக் பம்பை போட்டு இந்த அட்டாச்மெண்ட்டை வந்து ஈஸியாக வந்து பொருத்திட முடியும். ஸோ அப்படி தான் வந்து இந்த அட்டாச்மெண்ட்டை வந்து இந்த வண்டியில் வந்து பொருத்துறாங்க. இதனால் டீசல் கன்சப்ஷனில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து க்ரியேட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், நார்மலாக வந்து உங்களுக்கு வண்டி ஓட்டும் போது என்ன டீசல் கன்சப்ஷன் ஆகுதோ அதே தான் வந்து நிப்பாட்டிட்டு இது மேலே இருக்கக்கூடிய இதை ஆப்ரேட் பண்ணும்போதும் உங்களுக்கு ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த அட்டாச்மெண்ட் அதில் பொருத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் வந்து சென்னையில் வந்து உங்களுக்கு ஒரு கனெக்டர் கிடைக்கும். அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் மாட்டணும்னு நினைக்கும் போது டெல்லி பக்கத்தில் ஒரு பிளேஸில் தான் வந்து மாட்டிட்டு போகிற மாதிரி இருக்குது இப்போதைக்கு. பட் அதுவும் வந்து ஃப்யூச்சரில் தமிழ்நாடுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எப்படி இருக்குது அப்படின்றது முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இதோட காஸ்ட் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ளாட் பெட் சேசிஸில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு பெட்டை வந்து போட்டிருக்காங்க. இந்த பெட்டுக்கு வந்து 4 சைடுமே வந்து ஸ்டெபிளைசர் வந்து உங்களுக்கு வந்துடுது. ஈவனாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டெபிளைசர் 4 சைடும் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹைட்ராலிக் டேங்க் வந்து வருது. இது வந்து ஒரு எல்பிஎம்மே வந்து இந்த ஹைட்ராலிக்கோட எல்பிஎம் வந்து ரொம்பவே கம்மி. அதனால் வந்து ஸ்பீடு, ஆப்ரேட்டிங் ஸ்பீடு வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் மேலே ஏறக்கூடிய ஒரு பீப்புளுக்கு ஒரு சேஃப்டி அப்படின்றது ரொம்பவே சேஃபாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு 6.2 டன் GVW கொண்ட ஒரு வண்டி அப்படின்றதுனால அதுக்கு வந்து இந்த ஹைட்டில் வந்து இதோட ஹைட் என்ன போகுது அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு 16 மீட்டர் ஹைட்டில் வந்து இந்த கிரேனை வந்து லிஃப்ட் பண்ணி, மேன் பக்கெட்டை லிஃப்ட் பண்ணி அதில் ஏறி ஒர்க் பண்ண முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹைட்டுக்கு இந்த அட்டாச்மெண்ட் வந்து உங்களை கொண்டு போகும். அதுவே உங்களுக்கு இன்கேஸ் இன்னும் வந்து ஹைட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து டிஃப்ரெண்ட் அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து GVW அதிகமாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியான பார்ட்னர் வண்டியை வந்து இங்கே நிப்பாட்டியிருக்காங்க. அதே மாதிரி GVW அதிகமாக இருக்கக்கூடிய வண்டிகளில் வந்து இந்த ஹைட்டு ஜாஸ்தியாக போகக்கூடிய இந்த MAN BUCKET அட்டாச்மெண்ட்டை வந்து உங்களால் பொருத்திக்க முடியும். அந்த சைடும் இருக்கிறதா உங்களால் பார்க்க முடியும். அது அந்த கடைசியாக இருக்கிறதா வந்து இருக்கிறதுலே ஹைட்டு ஜாஸ்தியான ஒரு அட்டாச்மெண்ட்டு. ஸோ அடுத்ததாக வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய கண்ட்ரோல் பேனல் தான் வந்து கம்ப்ளீட்டாக இதை ஆப்ரேட் பண்ணக்கூடிய கண்ட்ரோல் பேனல். மேலே அப்பு டவுனு, அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட்டு ரைட்டு, அது ரொட்டேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த கண்ட்ரோல் பேனல் ஈஸியாக நீங்கள் இந்த இடத்துல இருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக எமர்ஜென்சி பட்டனும் வந்து கீழே இருக்குது அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். ஸோ சிம்பிளாக இந்த ஒரு அட்டாச்மெண்ட்டை வந்து பொருத்திட்டு உங்களால் நிறையா பிஸ்னஸ் வந்து எடுத்து பண்ண முடியும். ஹைட்டில் வந்து ஒர்க் பண்ணக்கூடியது, சர்வீஸ் பண்ணக்கூடியது, அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஒர்க்ஸு, இந்த மாதிரி எந்த கான்ட்ராக்டாக இருந்தாலும் உங்களால் வந்து ஒர்க் பண்ண முடியும் அப்படின்றத இந்த கம்பெனி சைட்லேருந்து சொன்னாங்க. அங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கம்பெனியோட பேர். இப்போது ஃபைனலாக வந்து நம்ம தான் என்ன எதிர்பார்ப்போம், இந்த வண்டியோட காஸ்ட்டு தான் எதிர்பார்ப்போம். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 25 lakhs வந்து வருது இந்த அட்டாச்மெண்ட் வந்து பொறுத்துறதுக்கு. இந்த 25 lakhs கொடுத்து இந்த அட்டாச்மெண்ட் போட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு அது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதே மாதிரி அதாவது இந்த பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பெயிண்டிங் கான்ட்ராக்டராக இருக்கவங்க இல்லைனா வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு அதோட பெனிஃபிட் வந்து கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி யாராச்சும் ஒருத்தர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் இந்த 25 lakhs கொடுத்து இந்த மாதிரி ஒரு அட்டாச்மெண்ட் போடும்போது அது எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan, பவுமா, நொய்டால இருந்து.